எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சியில் உள்ள ஈரல், குடல் போன்ற உறுப்புகளை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதில் உள்ள நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லப்போகிறேன். பொதுவாக அசைவத்தை சாப்பிட்றவங்க உறுப்புகளை தனித்தனியே அதிக விரும்பி சாப்பிட்றது கிடையாது. சதைப்பகுதியை சாப்பிடுவதையே விருப்பமாக வச்சிருப்பாங்க. அதுவும் ஆடு, மாடு, கோழி போன்றவற்றின் உறுப்புகளையே அதிகம் சாப்பிடுவதை வழக்கமாக வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே சதைப்பகுதியை விட அவற்றின் மூளை, குடல், ஈரல் ஆகியவற்றில் தான் சத்துக்கள் அதிகமாகவே இருக்கு. எந்த உறுப்பு எந்த மாதிரியான நன்மை தருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கல்லீரல். இது மல்டிவிட்டமின் அடங்கியது, நச்சுக்களை வெளியேற்றுகிறது. உறுப்பு இறைச்சிகளிலேயே அதிக சக்தியை கொண்ட சக்தி கோபுரமாக விளங்குவது கல்லீரல் தான். அடுத்ததா சிறுநீரகம். மனிதனைப் போலவே மிருகங்களுக்கும் 2 சிறுநீரகங்கள் இருக்குது. இவை நச்சுக்களையும் கழிவுகளையும் அகற்ற உதவுது. மூளை, இது மிகவும் நுட்பமானதாக இருக்கும். சிக்கலுடைய உறுப்பு என்றாலும் அதிக ஒமேகா 3 அமினோ அமிலங்கள் இதில் நிரம்பி இருக்கு. உறுப்புகளிலேயே மிகவும் அதிகப்படியான இரும்புச்சத்து கொண்டிருக்குது. தாவரங்களில் இருப்பதை விட உறுப்பு இறைச்சிகளில் அதிகமாகவே இருக்குது. இறைச்சியின் சதைப்பகுதியை விட உறுப்புகளை சாப்பிடுவதால் வயிறு விரைவில் நிரம்பிடுது. அதோட பசியும் உடனே எடுக்கிறது இல்லை. உறுப்பு இறைச்சிகளில் அதிக கொலைன் இருப்பதால இவை மூளைக்கு தேவையான சக்தியையும் வலுவையும் தருது. உறுப்பு இறைச்சி சதைப்பகுதியை காட்டிலும் விலை மலிவானது, ஆரோக்கியமானதும் கூட. உங்களின் தசை வலிமையை அதிகப்படுத்தும். ஆர்த்தரைட்டிஸ் கர்ப்பிணிகள் குறைவாக சாப்பிடுவது நல்லது. ஏன்னா இவை அதிக யூரிக் அமிலத்தை உற்பத்தி செய்வதால ஆர்த்தரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வலியை உண்டாக்கும். மற்றபடி பெரிதான மைனஸ் பாயிண்ட்டுகள் எதுவுமே கிடையாது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.